இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. தரித்திரங்கள் நீங்கும் அறுபடை வீடு தரிசன சித்த ரகசியங்கள். சித்தன் அருள் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தொன்று ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் மாவிட்டபுரம் கந்தசாமி திருக்கோவில், தெல்லிப்பழை, காங்கேசன் துறை வீதி வடக்கு யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்கா. ஆதிமூலனை மனதில் எண்ணி செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே அனைவருக்குமே ஆசிகளப்பா. அப்பனே அறுபடை வீடுகளையும் செந்தூரில் தொடங்கி பின் திருத்தணிகையில் முடிக்க வேண்டும். அங்கு முடித்து அப்பனே திருச்செந்தூர் கடல் நீரை இல்லத்தில் வைத்து அப்பனே பின் முருகனாகவே பாவித்து பூஜைகள் செய்யலாம். இல்லையென்றால் திருத்தணிகையில் இருந்து தொடங்கி அப்பனே திருச்செந்தூரில் முடித்திடலாம். அதேபோலத்தான் அப்பனே திருத்தணிகையில் நிச்சயம் தன்னில் முடித்தால் அங்கு அப்பனே எதை என்று அறிய அறிய அப்பனே வழிகளில் கூட விபூதிகள். அப்பனே பின் அதாவது விபூதிகளை முருகனுக்கு பின் சமர்ப்பித்து அப்பனே பின் அவ்விபூதியை முருகனாகவே பாவித்து அப்பனே நிச்சயம் தன்னில் கூட வழிபட்டாலே போதுமானதப்பா. சில சில தரித்திரங்கள் நீங்கும் அப்பனே. இன்னும் அப்பனே பல பல உண்மைகள் விசித்திரமான உண்மைகளை எல்லாம் நிச்சயம் சித்தர்கள் சொல்வார்களப்பா. அன்புடன் நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் அருள் ஆசிகள் தொடரும். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.